வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைக்கு நாங்கள் கோன்பாலில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு கோன்பாலில் சிவன் கோயிலில் தேர் நடந்து கொண்டிருக்கு. ஜூலை மாதம் 23ஆம் தேதி இன்றைக்கு கோன்வால் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்கோ உள்ளுக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். எங்களுடைய montreal கனடா வாழ் மக்கள் அண்ட் கோன்வோல் இந்த அதாவது ஒரு சிவன் ஆலயம் என்று மக்கள் பெருவெள்ளத்தில் இந்த தேர் திருவிழா இன்று மிகவும் ஒரு பிரமாண்டமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கோயில் கொள்ளாத ஒரு சனத்தொகையை இந்த வருடம் சிவன் கொடுத்திருக்கின்றார். நிச்சயமாக இதே போல் அடுத்த வருடம் இன்னும் சிறப்பாக சிவன் இதை கொண்டு செல்வதற்கு எங்களுடைய ரீகன் இவர்களை போன்ற இந்த ஊடகம் கூட பெரும் உதவி செய்திருக்கிறது. இன்றைய திருவிழா வந்து இவ்வளவு சிறப்பாக அமைவதற்கு ரீகன் அவர்களுடைய பங்களிப்பு இதில் முக்கியமாக அடங்கியிருக்கின்றது. அதே போல் மற்ற ஊடகங்கள் எல்லாம் இதில் பங்கெடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக எல்லோருடைய ஒத்துழைப்போடும் அடுத்த வருஷம் இதைவிட மிக பிரமாண்டமான முறையில் இந்த திருவிழா நடைபெற வேண்டும் என்று சிவனை வேண்டி ஆண்டவரையும் வேண்டி மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு எல்லா மக்களும் இங்கும் தங்களுடைய பல நேர்த்திகளை பூர்த்தி செய்ய வருவார்கள். சிவன் நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல வாழ்க்கையும் தேக ஆரோக்கியத்தோடு சுகதேசியாக வாழ இந்த சிவனும் ஆண்டவரும் என்றும் நல்ல சுகத்தை கொடுத்து வாழ வேண்டும் என்று கூறி இன்றும் எங்களுடைய ரீகன் அவருடைய வேண்டுகோள்கள் கிணங்க இந்த சிவன் ஆலயத்துக்கு முன்பாக இந்த ஒரு அனுக்கிரகத்தை கொடுத்ததற்கு ஆண்டவனுக்கு நன்றி சொல்லி ரீகன் அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். கனடா கோன்வாலிலே இப்பொழுது எங்களுடைய சிவபெருமான் இப்பொழுது தேரேறி பவனி வந்து கொண்டிருக்கின்றார். எல்லோருக்கும் வணக்கம். இந்த அருமையான ஒரு பெருந்திரளான மக்கள் montreal, டொரண்டோ மட்டுமல்லாமல் கனடாவிலிருந்து அனைத்து பாகத்திலிருந்தே வந்து வந்திருக்கிறார்கள். நன்றி ரீகன்.
தம்பி, நீங்கள் இங்கே இந்த கோன்வால் கிட்டத்தட்ட நான் 35 வருஷம் இருக்கிறேன். எங்கள்கிட்ட ஒரு ஆலயம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு தேவையாண்டா montreal டொரண்டோக்கு தான் போகிறோம் நாங்கள். அது பிழை இல்லை. இவரை வந்து இந்த சிவரூபன் ஒரு லிங்கமும் ஒரு நந்தியையும் கொண்டு இந்த ஒரு கரடு முரடான இடத்துல வச்சுட்டு எங்களெல்லாம் வந்து தரிசிக்கலாமன்ற போது நாங்கள் வந்து தரிசித்து கொண்டிருப்பேக்க எங்களோட குறைகளை எல்லாம் சொன்னால் அந்த ஈசன் எல்லா தெய்வங்களும் போறீங்களப்பா, எல்லா தெய்வமும் எனக்குள்ள இருக்கு பாருங்கன்னு இங்கே கூப்பிட்டு வச்சுக்கிறார். இவ்வளவு சிறப்பாக வளர்ந்து வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அடுத்தது, இது ஒரு தனி மனுஷன் எங்கள் எல்லோருக்கும் சேர்த்து இப்படி ஒரு சிவதொண்டை செய்கிறார் என்றால் அது நாங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம். அடுத்தது, இந்த மண்ணை விட்டு கிட்டத்தட்ட நாங்கள் 35 வருஷம் இருக்கிறோம். ஒரு 100 குடும்பத்துக்கு மேலே நாங்கள் வெளியால் போகலாம், இல்லாட்டி அழிஞ்சு போகலாம். தமிழனும் சைவமும் இருந்ததுன்றதுக்கு ஒரு சான்று காலங்காலமாக இருக்கிற இந்த சிவன் ஆலயம்தான். இங்கே எத்தனை பேர் எல்லாம் பெரிய உயர்ந்ததாக இருந்திருக்கேன். நானும் ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச மனுஷராக இருந்திருக்கேனே தவிர தெரிஞ்ச மனுஷரெல்லாம் போயிருவினோம். பின் சந்ததிகள் வந்து ஒரு ஆய்வு நடக்கும் வேளையில் இந்த இடத்தை ஒரு ஆய்வின் மூலமாவது கண்டுபிடிச்சு காட்ட. ராவணனை நாங்கள் பார்க்க இல்லை, ராவணன் இருந்த கேட்ட சான்றுகளை குமரி கண்டத்தில் இன்றைக்கும் நாங்கள் காணக்கூடிய இருக்க விட்டு சென்ற சின்னங்கள். வள்ளுவர் அதுதான் சொன்னார், தக்கார் தகாதார் என்பதை அவரவர் விட்டு செல்லும் எச்சத்தால் அறியப்படும் என்று. நன்றி தம்பி, நான் செல்வம் மாஸ்டர். நன்றி உங்களுடைய.
இவரை தெரியும் உங்களுக்கு, அற்புதன் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம் அற்புதன், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கு? நல்ல சூப்பராக இருக்கிறேன். வேறு லெவலில் இருக்குது.
ஓகே,
திருவிழாவும் செம்மையாக போயிட்டு இருக்கு. என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ஊரில் ஒரு கோயிலுக்கு வந்த ஃபீலோட நடந்து கொண்டு இருக்கு. நல்ல ஃபீலிங்கோட போயிட்டு இருக்கு.
அதான் பார்க்க நிறைய சினம் வந்திருக்கேன்னு.
உண்மையிலேயே ஒரு டிக்டாக்ல அவரை நான் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன் நான்.
ம்
லைக் அவருக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி ஒன்று மாதிரி தான். லைக் இது ஒரு அழிக்காத ஒரு விஷயம். லைக் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்க போகிற விஷயம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நல்லா சப்போர்ட் பண்ணி நம்ம ஒரு தமிழாக்கள் எங்களோட தமிழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்து செய்கிற ஒரு இடத்துல எங்க ஒரு கோயில் இருக்கிற எல்லாம் தானே.
ம் அதான் அதான்
அண்ட் அதை விட இந்த இடம் நல்ல இடம். எனக்கு அந்த இடம் நல்லா பிடிச்சிருக்கு.
நல்லா.
இந்த ஏரியா அதுல வந்து காரை உள்ள வந்த உடனே இருக்கிற ஏரியா சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னாடா லைக் எனக்கு கோவில் அதுகளை விட இந்த இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்கிற நல்லா இருக்கு.
ம் நல்லது. அடுத்த கேள்வியை அற்புதன்கிட்ட கேட்டுருவோம். எப்போ கல்யாணம்?
கல்யாணம் செப்டம்பர் 4ஆம் தேதி. எல்லாரும் வாங்கன்னு சொல்லத்தான் ஆசை. பட் என்ன செய்யறது, கனடாவில் என்றால கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறோம். ஏதாவது சொல்கிறேன், பேருந்தது என்னென்னு சொல்கிறேனே நான் தெரியுது. ஆக்கள் கொஞ்சம் பேரோட செய்கிற பிளான்ல இருக்கிறேன்.
Okay okay.
இப்போ கூட கூட வருது. இன்னும் சரியான முடிவு எடுக்கல. சரியான முடிவு எடுத்த அப்புறம் எல்லாருக்கும் சொல்லுவேன் நான் என்னென்ன மாதிரி என்றது எல்லாமே.
இன்று இந்த சிவனாலயத்தில் கொரோனாவால் மண்ணில் அமைந்திருக்கும் இந்த ஆலயம் வெகு சிறப்பாக இன்று 10 நாட்களாக விமர்சனாக திருவிழா நடைபெற்று இன்று தேர் திருவிழா வெகு விமர்சனையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதற்கு பல இடங்களில் இருந்தும் மக்கள், பல கோடி மக்கள் வந்து இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்போது தேர் திருவிழா நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அது வேறு விமர்சனையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அதேபோல் இனிவரும் காலங்களிலும் வெகு சிறப்பாக நடைபெற வேணும், அதற்கு வந்து ஆதரவு அளிக்க வேணும் என்று எல்லாம் வல்ல சிவன் ஆலயத்தில் இருந்து எல்லோருக்கும் அறிய தருகின்றோம். வாருங்கள், வந்து தரிசனம் பெறுங்கள். நன்றி.
Just want to take the opportunity to welcome everybody to the Cornwall area. This is wonderful for our city to see so many, just even in my few minutes here today, from Montreal, from Toronto, from Hamilton, the greater area. And we're happy to have everybody celebrating here with us in Cornwall. We've even got a parking problem. We got lots of people here. It's great. So wishing everyone all the best and many blessings.
இந்த பூ போடுது.
இது எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது நாங்கள் எவ்வளோ காலத்துக்கு பிறகு ஒரு கோயில் இல்லாமல் இருந்தது இங்கே. இது சிவாட பெரிய ஒரு அரும்பெரும் சாதனை என்று தான் சொல்லணும். அதுவும் போக எங்கட கோன்வால் மக்கள் இதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அவர் டொரண்டோவில இருந்து வந்து இதை இங்கே ஸ்தாபிச்சிருக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியான ஒரு செயல். இந்த சிவன் கோயில் இல்லாட்டி நாங்கள் மிச்சம் தூரம் தான் போகணும். வல்முறையும் அல்லது ஒட்டோவா montreal அப்படியான இடங்களுக்கு தான் நாங்கள் போகணும். இதுக்கு நாங்கள் அவருக்கு நன்றி சொல்லணும். முதல் எங்களால் முடியுமான அளவு ஒத்துழைப்பை அவருக்கு செய்யும்.
அப்படி எடுத்துட்டு ஓகே.
அப்படியே ஒருத்தன் சொன்னான், அண்ணா என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னு அண்ணா உங்களோட ஒரே கோயில்ல சண்டை ஓடிங்க. அது கோயிலோட முடிஞ்சுதான், கோயிலோட முடிஞ்சுதான்.